ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome back to our channel. Daily updates தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஆவலா கேட்டுட்டு இருந்த சிற்றருவியோட அப்டேட்ஸ் பார்க்கலாமா? இந்த சிற்றருவி ஃபால்ஸ் குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு பக்கத்துல தாங்க இருக்குது. அண்ட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்நாடு வனத்துறையோட கண்ட்ரோல்ல தான் இருக்குது. ஸோ மார்னிங் 7 ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வர மட்டும்தான் குளிக்க அலோட் பண்ணுவாங்க. ரெயின் அதிகமா இருந்தா வெள்ளம் வந்துரும். ஸோ வெள்ளம் வராத டேஸ்ல மட்டும்தான் குளிக்க அலௌட். மேல ஆண்களுக்கு தனியா பெண்களுக்கு தனியான்னு குளிக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. ஸோ ஒரு பிரைவசி கிடைக்கும் அண்ட் சேஃபாவும் இருக்கும். அண்ட் then இங்க குளிக்கணும் அப்படின்னா ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். பிளாஸ்டிக் திங்ஸ் கேரி பண்ண அலௌட் கிடையாது. ஸ்மோக் பண்ணியிருந்தாலோ ட்ரிங்க் பண்ணியிருந்தாலோ not allowed. And இந்த ஃபால்ஸ்ல குளிக்க 5 வயசுக்கு மேல இருந்தா entry fees just 10 rupees pay பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிருங்க. அண்ட் இன்னும் எந்த ஃபால்ஸோட அப்டேட்ஸ் வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சீசனுக்கு நீங்களும் குற்றாலம் வரீங்களா அப்படின்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸை வீடியோவா எடுத்து ஸ்க்ரீன்ல தர்ற நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். Tata, bye bye.